Pakistan ஐ பிளந்து கட்டிய நியூசிலாந்து. முத்தரப்பு cricket தொடர் அப்படின்னா tri serious எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? மூன்று நாடுகள் பங்கேற்கும் cricket தொடர். Pakistan, நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகள் மோதிக்கொள்ளும் போட்டிகள் நடைபெறுகிறது. முதல் போட்டியில் Pakistan நியூசிலாந்து அணிகள் மோதிக்கொண்டனர். முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி தொடக்க விக்கெட் போனாலும் rachinravindra 25 ரன்கள், கேன் வில்லியம்சன் 89 பந்துகளில் 7 பவுண்டரிகள் அடித்து 58 ரன்கள் சேர்த்தார். அடுத்து களமிறங்கிய டேரல் மிச்சல் 84 பந்துகளில் 4 சிக்சர்கள் 2 பவுடரிகள் 81 ரன்கள் எடுத்து அணிக்கு வலிமை சேர்த்தனர். கிளென் பிலிப்ஸ் Pakistan பந்துவீச்சாளர்கள் அனைவரையும் அடித்து துவம்சம் செய்தார். அவர் 74 பந்துகளில் 7 சிக்சர்களும் 6 பவுண்டரிகளும் அடித்து மொத்தம் 106 எடுத்தார். நியூசிலாந்து அணி 50 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு 330 ரன்கள் சேர்த்தனர். Pakistan தரப்பில் ஸ்டார் பவுலர் வேகப்பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா அஃப்ரீடி 10 ஓவர்களில் 88 ரன்கள் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட் எடுத்தார். 331 ரன்கள் Pakistan அணிக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இமாலய இலக்கான 331 ரன்களை அடிக்க களம் இறங்கினர். மூத்த வீரர்கள் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் 10, 3 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தனர். சால்மன் ஆஹா 40 ரன்கள், டையப் தாஹிர் 30 ரன்கள் எடுத்தனர். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தனர். 47.5 ஓவர்களில் 252 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்து 78 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றனர். நியூசிலாந்து தரப்பில் மேட் ஹென்றி, சாண்ட்னர் தலா 3 விக்கெட்கள் எடுத்தனர். நியூசிலாந்து அணி பீல்டிங் செய்தபோது கேட்ச் பிடிக்க சென்ற ரச்சின் ரவீந்திரா பந்து முகத்தில் பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட களத்தை விட்டு வெளியேறினார். மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பின்பு நலமாக உள்ளார் என்று நியூசிலாந்து cricket வாரியம் அறிவித்து இருக்கிறது.